வணக்கம். இந்த வீடியோல இப்ப நாம ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம் ஒன்று இயல் ஒன்றுல இன்பத்தமிழ்ல இருந்து புத்தக பயிற்சியும் வினா விடை தான் பார்க்க போறோம். மதிப்பீடு வினாக்கள் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். விடை சமுதாயம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷாக இருக்கும், அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. உங்களுக்காக நான் பக்கவாட்டுல எண்கள் கொடுத்திருக்கேன். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. பேர் நேர், பேர் நேர், பேர் நீர், பேர் ஊர், பால் வேல், வான் தேன், தோல் வால், அமுதென்று நிலவென்று, உயிருக்கு விளைவுக்கு, இளமைக்கு புலவர்க்கு, தமிழுக்கு வாழ்வுக்கு, உயர்வுக்கு அசதிக்கு, அறிவுக்கு கவிதைக்கு. இதெல்லாம் இயல்பு ஓசை சொற்கள், இயைபு சொற்கள், ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள், ஒத்த ஓசையில் ஒலிக்கும் சொற்கள். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா குருவினாதான் பார்க்க போறோம். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? விடை அமுதம், நிலவு, மனம். இது மூணுத்தையும் தான் பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ளார். அமுதம் போன்ற மொழியா, நிலவு போன்ற மொழியா, மனம் வீசும் மொழியா. நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? விடை தேன், தங்கம், கரும்பு, சந்தனம், அமுத சுரபி, நவமணிகள் போன்றவற்றோடு தமிழை ஒப்பிடுவேன். நான் திரும்ப சொல்றேன். விடை தேன், தங்கம், கரும்பு, சந்தனம், அமுத சுரபி, நவமணிகள் போன்றவற்றோடு தமிழை ஒப்பிடுவேன். சிறுவினா பார்க்கலாம். இன்பத் தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. நீங்க எந்த அடி வேணா எடுத்து எழுதிக்கலாம். அந்த இன்பத்தமிழ் பாடல்ல உங்களுக்கு எந்த அடிகள் எல்லாம் ரொம்ப எளிமையா இருக்கோ அதை எடுத்து நீங்க எழுதிக்கலாம். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். சரிங்களா? இந்த இந்த வரிகளை நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எந்த வரிகள் வேணுமோ நீங்க பார்த்து எடுத்து அழகா எழுதிக்கோங்க. சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? விடை, நீரின்றி வேளாண் தொழில் நிகழாது. வேளாண் தொழில்னா விளைச்சல், விவசாயம் நிகழாது. நீர் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் போன்றது. நீர் இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியாது. நமக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்களுக்கும். நீரினால் விளையும் விளைச்சலினால் மக்கள் பயன் பெறுவர். அதாவது நீரினால விளையக்கூடிய நெல், தானியம், இதெல்லாம் காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுதான் நம்ம உயிரோட இருக்கிறோம். அதனால நீரினால் விளையும் விளைச்சலினால் மக்கள் பயன் பெறுவர். விவசாயத்தினாலதான் நமக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்கிது. உணவுப் பொருட்களால தான் நம்மளால உயிர் வாழ முடியுது. இதுதான் சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு. சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வாட்டி ஒரு குயிக் ரீகேப் பண்ணிடுறேன். ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. எங் தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். இங்கே பாருங்க, பொறுத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு நீர். சரிங்களா? ஒத்த ஓசையில் முடியும் இயல்பு சொற்களை எடுத்து எழுதுக. பேர் நீர், பேர் நீர், பேர் ஊர், பால் வேல், வான் தேன், தோல் வால், அமுதென்று நிலவென்று, உயிருக்கு விளைவுக்கு, இளமைக்கு புலவர்க்கு, தமிழுக்கு வாழ்வுக்கு, உயர்வுக்கு அசதிக்கு, அறிவுக்கு கவிதைக்கு. இதெல்லாம் ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள். அடுத்து பாருங்க குருவினா. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? அமுதம் விடை அமுதம், நிலவு, மனம். நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? விடை தேன், தங்கம், கரும்பு, சந்தனம், அமுத சுரபி, நவமணிகள் போன்றவற்றோடு தமிழை ஒப்பிடுவேன். சிறுவினா. இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. விடை தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன்.
சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? விடை, நீரின்றி வேளாண் தொழில் நிகழாது. நீர் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் போன்றது. நீரினால் விளையும் விளைச்சலினால் மக்கள் பயன் பெறுவர். இதை நீங்க எளிமையா கூட எழுதிக்கலாம். நீரின்றி வேளாண் தொழில் நிகழாது. நீர் இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் போன்றது. நீரினால் விளையும் உணவுப் பொருட்களை மக்கள் உண்டு தங்களை ஆரோக்கியமாக பார்த்து கொள்கின்றனரும் எழுதலாம், இல்ல பயன் பெறுவர்னும் இந்த மாதிரி சுருக்கமாவும் எழுதலாம். ஓகே குட்டீஸ், கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். புக் பேக் எக்ஸசைஸ் எல்லாத்தையும் எடுத்து கரெக்டா எழுதிக்கோங்க. அது மட்டும் இல்ல, வினாக்களுக்கு விடை எல்லாம் ரொம்ப எளிமையா தான் கொடுத்துருக்கேன். நீங்க படிச்சு எழுதுற மாதிரி தான். கண்டிப்பா உங்களுக்கு கிளாஸ் டெஸ்ட்டுக்கும் பீரியாடிக் அசஸ்மெண்ட்டுக்கும் டெஸ்ட்டுக்கும் கரெக்டாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு உண்மையாகவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்கவே மறக்காதீங்க. உங்கள் லைக் தான் எனக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். பாய் குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன்.